அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் அமாவாசையில் குழந்தை பிறக்கிறத பற்றி தான் பேச போகிறேன். பொதுவாக அமாவாசையில் குழந்தை பிறந்ததுன்னா ஆகாது அப்படின்னு பழங்காலத்திலேருந்து சொல்லப்படுது. இன்னும் எளிமையாக சொல்லுவாங்க, அமாவாசையில் குழந்தை பிறந்தா திருடன் அப்படின்லாம் சொல்கிறது உண்டு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அமாவாசையில் பிறக்கிற குழந்தைங்க எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான தவறான செயல்களில் தான் ஈடுபடுறாங்களான்னா அப்படி கிடையாது. அமாவாசைக்குன்னு சில விதிவிலக்குகள் உண்டு. அதாவது அமாவாசையில் குழந்தை பிறந்தா கெடுதல்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, பெரியவங்க மூலமாக அப்படியே வாய் வழி சொல் மூலமாக அது அப்படியே மக்கள் மனசில் பதிவாயிடுச்சு இல்லையா. அதுக்கு விதிவிலக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்கள் பார்த்த வரைக்கும் அமாவாசையில் பிறந்த குழந்தைங்க எல்லாம் திருடிட்டேலாம் இல்லை. இருந்தாலும் உங்களுடைய அந்த பழைய கருத்தை உடைக்கிறதுக்கு சில விதிமுறைகள் சொல்லித்தரோம். அமாவாசைங்கிறது என்ன? சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்ற ஒரு அமைப்பு தான் அமாவாசைன்னு சொல்கிறோம். அதில் சூரியனோ சந்திரனோ வலிமையான நிலையில் இருக்கும் பொழுது, அதாவது ஆட்சி உச்சம் அப்படின்ற தன்மையை அடையும் பொழுது, அந்த அமாவாசை பலன்றது தீய பலன்றது குறைய ஆரம்பிச்சிடும். அது இல்லாமல் அந்த அமாவாசை சூரியன் சந்திரனை எந்த பாவத்துவமும் அடையாத குரு மற்றும் சுக்கிரன் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த அமாவாசைக்குண்டான தீய பலன் குறைய ஆரம்பிச்சிடுது அப்படிங்கிற மாதிரி பலன் எடுக்கிறோம். அமாவாசை அந்த அமைப்பில் இருக்கும் பொழுது அதன் கூட ராகு கேதுக்கள் மிக நெருக்கமாக சேராமல் இருக்கணும், அந்த மாதிரி சனி சேராமல் இருக்கணும். இந்த மாதிரி ரொம்ப பாவ கிரகங்கள் அதோடு சேராமல் இருந்து நான் சொன்ன அந்த சூரியன் சந்திரர்கள் ஆட்சி உச்சங்களில் இருக்கும் பொழுது நீங்கள் அந்த குழந்தை அமாவாசையில் பிறந்துருச்சுங்கிற கவலையெல்லாம் பட வேண்டாம். மீண்டும் மீண்டும் சொல்கிறது, கிரகண அமைப்பு தவிர அதே மாதிரி சனி சேராமல், இந்த கிரகண அமைப்பு மற்றும் சனி சேருறதுங்கிறது டிகிரி அளவில் பார்த்துக்க வேண்டியது. ஒரு ராசி 30 டிகிரிங்கிறப்போ அதில் அமாவாசை அமைப்புங்கிறது ஒரு 2 டிகிரியில் இருந்து இந்த சனியோ ராகுவோ ஒரு 29 டிகிரியில் இருக்குது அப்படின்னா அதை பற்றி கூட கவலைப்பட வேண்டாம். எங்கேருந்தாவது ஒரு சுபகிரக தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டா போதுமானது. ஆக அமாவாசையில் பிறக்கிற குழந்தையெல்லாம் தீய பலனை அனுபவிப்பது இல்லை. அதனால் எதர்ச்சியாக தான் அந்த மாதிரி டைமில் பிறக்கும். அது 1000ல் ஒரு குழந்தைன்னு கூட நம்ம ரேராக எடுத்துக்கலாம். அதனால் ஐயோ அந்த தேதியில் குழந்தை பிறந்துருச்சேன்னு கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறது தான். அப்படியே பிறந்துருச்சுங்க, நீங்கள் சொல்கிற மாதிரியான பாவத்துவ அமைப்பில் அமாவாசையில் ஒரு குழந்தை பிறந்துருச்சுங்க, என்னங்க பண்ணுறது அப்படின்னம்னாக்கா, அங்கே சூரிய சந்திர தசை எந்த வயதில் வரும், அந்த சூரிய சந்திரர்கள் நம்ம லக்னத்துக்கு எந்த ஸ்தானத்துக்கு அதிபதியாக வராங்க அப்படிங்கிறத பார்த்து அது நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமாங்கிறத நம்ம அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணணும். அதனால் அமாவாசையில் குழந்தை பிறந்தாலே பயப்படணும் அப்படின்னு ஒன்று கிடையாது. இப்போ எல்லாமே இதை என்ன சொல்கிறது, செயற்கை பிரசவம் பண்ணிக்கிறோம். செயற்கை பிரசவத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த அமாவாசையை தவிர்த்துக்கலாம். அதுக்கு முன்னால் பின்னால் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் நீங்கள் நாட்களை தேர்ந்தெடுத்துக்கலாம். எல்லாருமே சுகப்பிரசவத்தில் குழந்தை பெற்றுக்கணுங்கிறது மட்டும்தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. தவிர்க்க முடியாத சூழ்நிலை இருப்பின் நீங்கள் வந்து அமாவாசையில் இப்படி விதிவிலக்குகள்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான். அமாவாசையில் குழந்தை பிறக்கும் பொழுது பாவத்துவமாக இருக்கும் பொழுது பெற்றோர்களுக்கு சங்கடங்க இருக்கும் அப்படின்றது ஒரு பொது பலனாக இருக்குது. இதுக்குள்ளே இவ்வளவு விதிவிலக்குகளும் இருக்குது. இந்த விதிவிலக்கை தாண்டியெல்லாம் நம்ம வந்து பிறக்க போகிறதில்ல. அதனால் வந்து நீங்கள் இந்த அமாவாசையை பற்றி பயப்பட வேண்டாம் அப்படின்றது நான் என்னோடய கருத்து. வாழ்த்துக்கள்.